உல்லாசத்துக்கு ஆசைப்பட்டு பணத்தை பறிகொடுத்த வாலிபர், சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. புதுவையில் இளம்பெண்ணுடன் உல்லாசம் அனுபவிக்க ஆசைப்பட்டு பணத்தை வாலிபர் பறிகொடுத்தார். புதுவை முத்திரையர் பாளையத்தை சேர்ந்த நபர் ஆன்லைனில் வேலை தேடி வந்தார். அப்போது அவருக்கு ஆன்லைனில் பகுதி நேர வேலை இருப்பதாக தகவல் வந்தது. அதில் உள்ள இணையதள முகவரிக்கு சென்றபோது மர்ம நபர்கள் கொடுத்த வேலைகளை செய்தார். இதன் மூலம் அவருக்கு சிறிது லாபம் கிடைத்தது. பின்னர் மர்ம நபர் சிறிது முதலீடு செய்து வேலை செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று ஆசையை தூண்டினார். இதை நம்பிய அவர் ரூபாய் 1,26,000 முதலீடு செய்தார். அதன் பிறகு எந்த தகவலும் வரவில்லை. இதனால் தான் மோசடி செய்யப்பட்டதை எண்ணி அதிர்ச்சி அடைந்தார். கோரிமேட்டை சேர்ந்த வாலிபர் இளம்பெண்ணுடன் உல்லாசமாக இருக்க ஆன்லைனில் தேடினார். அப்போது அதில் வந்த செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசினார். எதிர்முனையில் பேசிய மர்ம நபர் இளம்பெண்ணின் புகைப்படங்களை அனுப்பி ஆசையை தூண்டினார். அவருடன் உல்லாசமாக இருக்க ரூபாய் 14,000 செலுத்த வேண்டும் என்று கூறினார். அதன்படி அவரும் பணத்தை அனுப்பி வைத்தார். அதன் பின் எந்த தொடர்பும் இல்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை எண்ணி அதிர்ச்சி அடைந்தார். பிள்ளையார் குப்பத்தை சேர்ந்த நபருக்கு குறைந்த வட்டியில் கடன் தருவதாக வந்த தகவலை நம்பி ரூபாய் 22,630 பணத்தை செலுத்தி இழந்தார். லாஸ்பேட்டையை சேர்ந்த பெண் ஒருவர் சமூக வலைதளத்தில் வந்த தகவலை நம்பி புடவை வாங்க ரூபாய் 6,000 செலுத்தி ஏமாந்தார். நேற்று முன்தினம் 4 பேரிடம் ரூபாய் 1,68,630க்கு மோசடி நடந்தது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.